வணக்கம் நண்பர்களே. கடை விரிப்பின் கொள்வார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுபோல தான் ஒரு சாதாரண ஒரு நீர்நிலை, வறண்டு போன நீர்நிலையில் தான் அந்த கரும்போலா கிடைக்கிறது. அதை பறித்து சாப்பிட்றதுக்கு கூட நம்ம வழி இல்லாமல் இருக்கிறோம். ஏன்னா கண்ணாடி பேழைக்குள்ளே இருக்கும் அந்த விலையுயர்ந்த முலாம் பூசப்பட்ட கனிகளை தான் நம்ம விரும்பி சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி கனிகள் பார்த்திங்கன்னா கடையில் கூட நமக்கு கிடைக்காது. காசு கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு கனி பார்த்திங்கன்னா இதுதான். இந்த இனங்கள் பார்த்திங்கன்னா நிறைய அழிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதாவது விவசாயிகள் பயன்படுத்தும் அந்த நீர்நிலை ஓடைகள் எல்லாம் நிறைய இருந்துச்சு. களைக்கொல்லிகளாலும் நூறு நாள் வேலை திட்டங்களாலும் இதெல்லாம் இருக்குது. இது ஒரு சிறிய குட்டை என்பதால் அதில் யாரும் இங்கே வந்து நூறு நாள் வேலை செய்கிறது இல்லையாட்டு தப்பித்து விட்டது என்று சொல்லலாம். பாருங்கள் எவ்வளோ பழம் இருக்குன்னு. கொஞ்சம் பழம் பார்த்து உஷாராக தான் நம்ம பறிக்கணும். பாருங்கள் நண்பர்களே, இந்த கரும்போலா பழத்தை தான் நம்ம கலெக்ஷன் பண்ணலான்னு வந்திருக்கோம். ஒரு அற்புதமான ஒரு கனி இது. இந்த வைத்தியர்கள் பார்த்திங்கன்னா இந்த கூந்தல் தைலம் செய்ய நமக்கு ஒரு வைத்தியர் வந்து இந்த பழத்தை பறித்து அனுப்புங்க அப்படிங்கிறதுனால நம்ம அதை கலெக்ஷன் பண்ணுறோம். ஒரு கொத்து கொத்தான கரும்போலா பழம் அது. இது சாப்பிட்லாம் நம்ம. சரியான காற்று, காற்றுல நம்ம வந்து பழம் பொறுக்கவே முடியல, அந்தளவுக்கு ஒரு காற்று. நம்ம ஒரு கேரி பேக்கை வச்சு தான் நம்ம பொறுக்கிறோம் பாரு. இதை பொறுக்கிறதுக்கே எவ்வளோ நேரம் ஆகிடுச்சு. சிறு பழமாக இருக்கிறனால நமக்கு அந்தளவுக்கு ஆனால் பழம் நிறையா இருக்குது. கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கே அவ்வளோ கண் கொள்ள காட்சியாக உள்ளது. இந்த கனிகள் பார்த்திங்கன்னா அந்த இலைகளுக்கு கீழே தான் இருக்கும் நமக்கு. பாருங்கள், இலைகள் கீழே தான் இருக்கும். இது வந்து இங்கு பழம்னு சொல்லுவாங்க. அந்த அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது இங்குக்காக இந்த பழத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இது சித்த வைத்தியர்கள் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய்களில் இந்த கூந்தல் தைலங்கள் சேர்க்குறாங்க. பாருங்கள் எவ்வளோ பழம்.
இந்த இங்கி பழமானது நமக்கு எளிமையாக கிடைக்குதுன்னு நாம் நினச்சிருக்க முடியாது. ஏன்னா இந்த பழத்தில் பார்த்திங்கன்னா நம்ம பாம்புகள், இந்த விஷ பாம்புகள் இருக்கிற நாகப்பாம்பு, இந்த மாதிரி பாம்புகள் பார்த்திங்கன்னா இந்த கனிகளை தின்று இதே கலரில் இதில் படுத்திருக்கோம். பார்த்து தான் நம்ம பறிக்க வேண்டும் என்று நம்ம மூதாதையர்கள் சொல்ல நம்ம கேட்டிருக்கோம். அதாவது இந்த பழத்தை சாப்பிட்டு இங்கே படுத்திருக்கோம், இதே கலரில் இருக்கும். அது நம்ம நம்ம பார்த்து தான் ப பறிக்க வேண்டும். இல்லை அதிலும் ஒரு ஆபத்து இருக்கத்தான் செய்கிறது. பார்த்திங்கன்னா இது சாதாரணமாக நீர்நிலைகள் தான். இது இந்த ஒரு குளம் குட்டைகளை எடுத்தால் தான் இது. முன்பெல்லாம் சாலை ஓரம் கிடைக்கிறதா தான் இருந்துச்சு, இப்போ கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா கொத்து கொத்தான ஒரு பழம் இருக்குது பாருங்கள். ஒரு புதர் செடி வகையை சேர்ந்தது. இதனுடைய குச்சி தான் இன்றைக்கி பல்லு விளக்குவாங்க, இந்த கரும்போலா குச்சி என்று சொல்வார்கள். பாருங்கள், ஏகப்பட்ட பழம் இருக்குது பாருங்கள். கரும்போலா பழம் அவ்வளவும் பழமாக இருக்குது. பறிக்கலாம் தான் வந்திருக்கோம் நம்ம. இந்த பழம் நம்ம கடுகை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது, அவ்வளோதான். நம்ம பார்த்து பார்த்து தான் பறிக்க வேண்டியதாக இருக்குது. இது சில சில ஆபத்துகளும் உள்ளது. இந்த விஷ ஜந்துக்கள் பார்த்திங்கன்னா பாம்பு இது போன்ற விஷ ஜந்துக்கள் இந்த கனிகளை சாப்பிட்டு இதன் நிறத்திலே படுத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம விவரம் தெரிஞ்சவர்கள். அதனால் நம்ம இந்த பழம் நமக்கு கிடைக்குதுன்ட்டு நம்ம எளிமையாகவும் பறிச்சிட முடியாது. தற்காப்பும் முக்கியம். இந்த பழம் பறி பறிக்கும் பொழுது நமக்கு தற்காப்பும் முக்கியம். வேலி ஓரம் எளிமையாக கிடைக்குதுன்னு பார்க்க முடியாது. எண்ணெய் காய்ச்சுவதற்காக ஒரு வைத்தியர் நமக்கு கேட்டதன் அவருக்கு பறித்து அனுப்புகிறோம். கரும்போலா என்பது ஒரு காயகல்பு மூலிகைன்னு சொல்கிறாங்க. இந்த கரு கரு என்றால் கருநொச்சி, கரும் இந்த கரு இது கருவு மற்ற இதுமாரி வரதெல்லாம் அரிய மூலிகை சொல்கிறாங்க. இது எளிமையாக நமக்கு கிடைக்கக்கூடியது என்றாலும் நாம் யாரும் பயன்படுத்துறதில்லை இந்த மூலிகைகளை. ஒரு கடுகை விட சிறிய ஒரு கனிதான் இது. ஒரு அற்புதமான மருத்துவ குணம் உள்ள கனி. நமது முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இதனுடைய குச்சியில் பல் விளக்கியிருக்காங்க. கரும்போலா குச்சி.
நல்லா பொடி பொடியாக இருப்பதனால் பார்த்து பார்த்து பறிக்க வேண்டிய சூழல். உள்ளாரெல்லாம் இருக்குது, கொஞ்சம் புதர் போன்று உள்ளதனால் நாமளும் கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இந்த கனிகளை பறிக்க வேண்டிய சூழல் உள்ளது. புதர் மாதிரி தான் இருக்குது. இது என்ன இருக்குன்னே நமக்கு தெரியாது, பார்த்து தான் பறிக்க வேண்டும்.